தேவி, நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன். இந்த கோவில் வந்து என் ஃப்ரெண்டு மூலமாக தான் எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் நாள் வரும்போதே எனக்கு அந்த சாமியை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. சாமி பார்த்ததுலேருந்தே எனக்கு இங்கே வரணும் வரணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்தது. அதனால வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர்த்துக்கிட்ட சொன்னேன். என் ஃப்ரெண்ட்ஸையும் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இங்கே வந்துட்டு போனதுலேருந்து எனக்கு வந்து ஒரு நல்ல விஷயந்தான் இருக்க மாதிரியே இருக்கும். எனக்கு வந்து எப்பயுமே வந்துட்டு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா இங்கே வரணும் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக என் மனசில் தோணிரும். ஸோ அதனால இப்போ என் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனை, அவளுக்காக நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அந்த பிரச்சனையும் சீக்கிரமாக தீரும்னு நினைக்கிறேன். அது மாதிரி நாங்களும் மனசுல நினைச்சது இங்கே வந்திருக்கவங்க எல்லாரும் மனசுல நினைச்சதுமே சீக்கிரமா நிறைவேறணும், அவங்கவுங்க ஆசையும் நிறைவேறணும் என்று சொல்லிட்டு பத்ரகாளி அம்மனுக்கு நன்றி, வணக்கம். இருக்கோம் நாங்கள் ரொம்பலாம் எங்களுக்கு வந்து இந்த சாமி இந்த கோவில் பற்றி எங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஏதாவது ஒரு கஷ்டம் சொல்லிட்டு
நாங்கள் வந்துட்டு எங்கள் பாதாள முருகன் கோவிலுக்கு போயிருக்கோம். ஆனால் இங்கே வந்து இப்படி சாமி இருக்குன்றது எங்களுக்கு தெரியவே தெரியாது. என் ஃப்ரெண்டு தான் வந்து சொன்னா, இங்க மாதிரி பத்ரகாளியம்மன் கோவில் இருக்கு, இங்க வாங்கக்கா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு நான் கூட்டிட்டு என் ஃப்ரெண்டு வந்து இவ பேரு வந்துட்டு வித்யா, பிரியா என் தங்கச்சி, இது என் ஃப்ரெண்டு சோஃபியா, அப்புறம் ஈஸ்வரி அக்கா, அப்புறம் வந்து அம்மா எல்லாருமே வந்தாங்க.
இவங்கதான்
அப்புறம் இவ வந்து இவளும் தங்கச்சி தான், இவளும் சோஃபியா தான். எல்லாருமே வந்துட்டு சரி இன்னைக்கு போகலாம், எப்படி பூஜை நடக்குது எப்படி என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்றதுக்காகவே நாங்கள் வந்தோம். ஆனா நான் இப்படி எல்லாம் பண்ணுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. எனக்கு அது ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலிங்கா இருந்தது. எனக்கு ஒவ்வொன்றும் எல்லாமே எடுத்து எடுத்து போடும்போது ஒரு மாதிரி வேற மாதிரி ஒரு மாதிரி ஹாப்பியா இருந்தது, சந்தோஷமா இருந்தது.
நம்மளே நம்ம கையால செய்யற மாதிரி.
ஏன்னா எனக்கு இதை போய் நான் வேற யார்கிட்டயாவது சொல்லணும், சீக்கிரம் இந்த மாதிரிலாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் ஒரு கோவில் இருக்கு, எல்லாரும் இங்க வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி வந்துட்டு எனக்கு இப்ப இங்க நடந்தது எல்லாமே சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்தது. அதனால இனிமே வந்துட்டு அடுத்தடுத்து பூஜைக்கு வந்து கண்டிப்பா நாங்க வருவோம்.
ஏன்னா கோயில் விஷயங்கும் போது வந்து மடப்பள்ளி போறவங்க தான்.